அதை கொண்டு வராதது ஜனாதிபதி அவர்களுடைய குற்றம். Anura Kumara Dissanayake அவர்கள் செய்த ஒரு குற்றம். ரைட்டா? உண்மையை சொல்லணும், இது கசப்பாக இருந்தாலும் அதான் உண்மை. அரசாங்கம் செய்கிற ஒரு குற்றம் இது, ஜனாதிபதி அவர்கள் செய்த ஒரு குற்றம் சொல்லி ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விஷயத்தை அவர் டிரெக்டாக சொல்லியிருந்தாரு. சிஐடி மார் அதை விசாரிச்சாங்களா விசாரிக்கலையா, இன்னும் நடக்குதா நடக்கலையா எதுவுமே தெரியல. அது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று வரல. எனவே அரசாங்கம் இந்த இடத்துல ஒரு பிழை ஒன்று செய்திருக்குது. நாம தான் சொன்னோம் தானே, யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரியா செய்தா சரியா நாங்கள் சுட்டி காட்டுவோம், சரியா நாங்கள் என்ன செய்வோம், கட்டாயமாக வந்துட்டு நாங்கள் அதை பாராட்டுவோம். யார் பிழை செய்கிறாங்களோ அந்த பிழை யாராக இருந்தாலும் அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம். இது என்னுடைய இயல்பு. விளங்கிட்டா? மக்களை அரசாங்கம் ஏமாத்திட்டு, அப்படி இல்லைன்னு சொன்னா மக்கள் அரசாங்கத்தின் மீது தவறான குற்றங்களை சொல்லுது. அப்படி இல்லைன்னு சொன்னா மக்களை அரசாங்கம் ஏமாத்திட்டுன்ற ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி அரசாங்கத்துக்கு எதிரான எதிராளிகள் செயற்படுறாங்களா? இந்த மாதிரியான கேள்வி இலங்கை முழுவதும் எல்லா மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்களா இருந்தா, நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து ஆரம்பிச்ச வேலை நிறுத்தம் உண்டு முதலாவது காரணமா இருக்குது. இன்றைக்கு வந்துட்டு எல்லா புகையிரத நிலையம், எல்லா ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய தலைவர்மார்களுடைய சங்கம் எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. எதற்காக இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்கடா, அவர்களுடைய உயர்வுக்காக வேண்டி, பதவி உயர்வு மற்றது அவர்களுடைய கொடுப்பனவுகள் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைங்க அப்படின்ற ஒரு காரணத்தை, அப்படிப்பட்ட சில காரணங்களை முன் வச்சு தான் இவங்க அந்த ஸ்ட்ரைக்கை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த ஸ்ட்ரைக்கின் காரணமாக பயணிகள் பலவிதமான கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் பயணிகளுக்கிட்ட கேட்கும்போது என்ன நடந்திருக்குது, என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது பயணிகள் சொன்ன கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, சில பயணிகள் சொல்றாங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கத்தினுடைய இயலாத தன்மை தான் இது, இந்த அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பயணிகள் சொன்னாங்க என்றால் இந்த அரசாங்கம் சரியா இருந்தா இந்த மாதிரி ஸ்ட்ரைக்குகள் வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பயணிகள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் சரியில்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரியான ஸ்ட்ரைக்குகள் உருவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பயணிகள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா எந்த அரசாங்கம் வந்தாலும் ஸ்ட்ரைக் பண்றவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு கருத்து வந்துச்சு, எந்த அரசாங்கம் வந்திருந்தா கூட இந்த ஸ்ட்ரைக் பண்றவங்க இப்படி இருந்தா இருக்கும், இப்படி ஸ்ட்ரைக் பண்றவங்க பண்ணும்போது கஷ்டப்பட்ட பொதுமக்கள் தான் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மாதிரியான ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இருந்து இந்த நஷ்ட ஈடுகள் என்ன செய்யணும், அரசாங்கம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க, ஆர்மியில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் சும்மா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் ட்ரைனிங் பண்ணீங்களா இருந்தா ட்ரெ அந்த ரயில் ஓடுறதுக்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணி அவங்களுக்கு இந்த கோர்ஸை கொடுத்துட்டீங்களா கொடுத்துட்டீங்களா இருந்தா அவங்கள வச்சு என்ன செய்யலாம், இந்த ட்ரெயினை ஓட்டலாம், இவங்களெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் எல்லாம் பார்க்க தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்துக்கள் இருந்துச்சு. அந்த கருத்து எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. சரியா, உங்களுக்கு அந்த கருத்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, இவங்களுக்கு எவ்வளவோ காசுகள் இருக்குது, எவ்வளோ எவ்வளவோ என்னது சம்பளம் கொடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது, ஆனால் சம்பளம் போதாது சம்பளம் போதாதுன்னு சொல்லி இவங்க இன்னும் இன்னும் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு சம்பளம் போதும், ஆனா இவங்க பொய்யான முறையில் இந்த மாதிரி செய்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, இது எதிர்கட்சியினுடைய சதி அப்படின்ற மாதிரி சிலர் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இதுல எது உண்மை எது பொய்ன்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு நிலைமை வந்து இப்ப ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா, நான் சொல்ற ஒரு விஷயம், நான் வளமையான Anura Kumara Dissanayake அவர்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக தான் பேசுறது. என்ன காரணம்னு சொன்னா, அவர்களுடைய ஆட்சி ஆட்சி செய்யறதுக்காக வேண்டி வந்த முறைகள், அவர் பேசின பேச்சுகள், அவருடைய வாக்குறுதிகள், அதில் சில விஷயங்களை நிறைவேற்றின விஷயங்கள், இதெல்லாம் வச்சு அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவோம். நல்லது செஞ்சால் நல்லது செய்வோம்னு சொல்லுவோம், கெட்டது செஞ்சால் கெட்டது அவங்க கெட்டது தானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் Anura Kumara Dissanayake அவர்கள் ஒரு பொய் சொல்லிட்டாங்க. ரைட்டா? பொய்யண்டா அது உண்மையை சொன்னாரா என்னன்னு தெரியல, ஆனால் அதை அவர் நிறைவேற்றல. இந்த இடத்துல ஏமாற்றம் எனக்கும் வந்துருச்சு, எல்லா மக்களுக்கும் வந்துருந்துச்சு. இந்த ஈஸ்டர் தாக்குதலில் என்னது பாதிக்கப்பட்ட எல்லோருக்குமான ஒரு தோல்விதான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். என்னடா Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், நான்காம் மாதம் ஆகும்போது அடுத்த ஈஸ்டர் வரும்போது, ஈஸ்டர் நில நாள் வரும்போது இருபத்தோராம் தேதி நிச்சயமாக இதுக்கு சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தண்டனை வழங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் அப்படின்ற பேரில் பன்னெண்டு பேரை கைது செய்திருந்தாங்க. அந்த பன்னெண்டு பேரையும் இன்றைக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்கள அனுப்பி விட்டுருக்காங்க. என்னது சரியான சாட்சிகள் இல்லாத காரணத்துக்காக வேண்டி அவங்கள விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக வேண்டி என்னது வழக்கு வழக்கு பதிவு செய்யறதுக்காக முதல்ல என்ன செய்வாங்க, அவங்களோட ஃபோன் அதெல்லாம் வாங்கி வைப்பாங்க தானே, அந்த பொருட்கள்லாம் திரும்பி கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புத்தளம் மதரசா பாடசாலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ரெண்டு பேரையும் கைது செய்திருந்தாங்க. அதுல ஒரு சட்டத்தரணி ஒருத்தரும் இரு இருந்திருக்காரு, அவர் ஆசிரியரும் ஒரு சட்டத்தரணியும். அப்போ இருவரும் ஆசிரியர்கள் தான், அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. எனவே அவர்களையும் விடுதலை செய்யறதுக்காக, அதாவது கொஞ்சம் காலத்தை ஒத்தி வைக்கிறதுக்காக வேண்டி வாய்ப்புகள் கொடுத்திருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த புத்தளம் கோர்ட்ஸில் இருந்து வந்த ஒரு சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணவர்தன அப்படி அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னால், இது குற்றம் செய்யாதவர்களை குற்றவாளிகளாக ஆக்கி, விளங்கிட்டா, குற்றம் செய்யாதவர்களாக குற்றவாளிகளாக ஆக்கி பொய்யான வழக்குகளை சோடிச்சு மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக வேண்டி, தங்களுடைய குறைகளை செய்து கொள்ளணும், என்னது மறைச்சு கொள்ளணுன்றதுக்காக வேண்டி அரசாங்கம் செய்கிற ஒரு குற்றம் இது. ஜனாதிபதி அவர்கள் செய்த ஒரு குற்றம் சொல்லி ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விஷயத்தை அவர் டிரெக்டாக சொல்லியிருந்தாரு. என்ன சொன்னா, ஈஸ்டர் தாக்குதலில் வந்துட்டு சம்பந்தப்படாதவர்களை, தீவிரவாதிகள் இல்லாதவர்களை தீவிரவாதிகளாக ஆக்கி இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுகள் செய்திருந்தாங்க. இந்த மாதிரியான நாடகங்களை அரசாங்கம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். எனவே என்னுடைய கருத்து இந்த இடத்துல நீங்க என்னென்னு கேட்டீங்களா இருந்தா, நிச்சயமாக Anura Kumara Dissanayake அவர்கள் சொன்னாங்க என்னென்றால், நாங்க ஈஸ்டர் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்டவர்களை அதுக்குரிய சோதனைகள் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த சோதனைகளின் போது நிறைய பேர் பிடிபடுவாங்க. இருபத்தி ஓராம் தேதிக்குள்ள நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் இவங்களை முன்னிலைப்படுத்துவோம், மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அப்படி யாரையுமே காட்டலை. பிள்ளையான அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற சந்தர்ப்பத்திலையும் இந்த மாதிரி ஒரு வதந்தி வந்துச்சு. பிறகு அந்த கதை எப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருந்த பேராசிரியர் ஒருத்தரை கடத்தி கொண்டு போனதுக்காக வேண்டித்தான் இவ இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு அப்படின்ற ஒரு கதையெல்லாம் சொல்லி சொல்லப்பட்டு வந்துருந்துச்சு. இப்படி பலவிதமான சிக்கல்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருந்துச்சு. அதே மாதிரி என்னது ஈஸ்டர் தாக்குதலுக்கான விசாரணை நடத்தப்படி கொண்டு வருதுன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து சிஐடி கொடுத்து சிஐடி மாதிரி அதை விசாரிச்சாங்களா விசாரிக்கலையா, இன்னும் நடக்குதா நடக்கலையா எதுவுமே தெரியல. அது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று வரல. எனவே அரசாங்கம் இந்த இடத்துல ஒரு பிழை ஒன்று செய்திருக்குது. நாம தான் சொன்னோம் தானே, யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரியா செய்தா சரியா நாங்கள் சுட்டி காட்டுவோம், சரியா நாங்கள் என்ன செய்வோம், கட்டாயமாக வந்துட்டு நாங்கள் அதை பாராட்டுவோம். யார் பிழை செய்கிறாங்களோ அந்த பிழை யாராக இருந்தாலும் அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம். இது என்னுடைய இயல்பு, விளங்கிட்டா? அதனால மக்களின் பக்கம் இருந்து நான் பேசக்கூடிய ஒருத்தன், அதனால மக்களின் பக்கம் இருந்து நான் இந்த விஷயத்தையும் சொல்றேன். மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி Anura Kumara Dissanayake அவர்கள் சொன்ன வாக்கெல்லாம் நிறைவேற்றாமலே இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அது இல்லைன்னு சொல்லலாம். என்ன சொன்னா, நிறைவேற்ற வேண்டிய விஷயங்கள்ல பல விஷயங்கள் நிறைவேற்றிருக்கார். மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டிருக்குது, பெட்ரோலுடைய விலை குறைக்கப்பட்டிருக்குது, கரண்ட் பில்லுடைய விலை குறைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்த விடயங்கள், விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனவுகள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய சில முக்கியமான திட்டங்கள் அதெல்லாம் சரியா இருந்துச்சு. ஆனால் அதில் சில திட்டங்கள் பிழையாகவும் இருந்துச்சு. அதாவது இவங்க இதில் நான் கண்ட விஷயங்களை நான் சொல்றேன். என்னன்னு சொன்னால், இவர் பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்ல இல்லை. என்ன காரணம்னு சொன்னா, இவங்க சொன்ன விஷயத்துல சில விஷயங்கள் நடந்து கொண்டு தான் வருது. ஊழல் செய்தவங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க, அது நடந்து கொண்டு தான் வருது. அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய இந்த வரப்பிரசாதங்களை நான் குறைப்போம்னு சொல்லியிருந்தாங்க, அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கப்பட்டு தான் வந்திருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி அவர்கள் கொடுக்கப்பட்ட வாகனங்கள் குறைக்கப்பட்டிருக்குது, அதுவும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஏற்கனவே இருந்த சபாநாயகராக இருக்கலாம், உபசபாநாயகராக இருக்கலாம், அவர்கள்லாம் பாவிச்ச பெட்ரோலுடைய அளவை விட இந்த முறை குறைஞ்சிருக்குது அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு விடயம், அதை பாராட்டத்தக்க ஒரு விடயம், மக்களுக்காகவே செய்திருக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருந்து இங்க பெட்ரோல் சுத்திகரிக்கிறதுக்காக வேண்டி சைனாவில இருந்து கொண்டு வர அந்த நிறுவனம் ஒன்று தயாரிக்கிறதுக்காக நீங்க வர வர வச்ச விஷயங்கள், அங்க வெளிநாட்டில இருந்து இங்க கொண்டு வந்த டொலர்கள் எல்லாம் நான் உண்மையிலே அதெல்லாம் வரவேற்கிற விடயம். அதெல்லாம் செய்திருக்காரு, செய்யாம இல்லை. செய்ய போற விஷயங்கள் இருக்கும், அது இன்னும் செய்து முடிக்கல. ஆனா இவர் செய்த விஷயங்கள்ல ரெண்டு பிள்ளை என்னன்னு சொன்னால், இருபத்தோராம் தேதிக்கு முதல்ல இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தப்பட்டவங்களை கொண்டு வருவேன்னு சொல்லியிருந்தாரு. அதை கொண்டு வராதது ஜனாதிபதி அவர்களுடைய குற்றம், Anura Kumara Dissanayake அவர்கள் செய்த ஒரு குற்றம். ரைட்டா? உண்மையை சொல்லணும், இது கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை. அப்போ அந்த கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்ளாத சிலர் இருப்பீங்க, அதுக்கு ஒன்றும் செய்ய வழி இல்லை. ஆனால் ஏற்றுக்கொள்ளணும். என்னன்னு சொன்னா உண்மைதானே, உண்மையை தானே சொல்றோம். அப்போ இவர் சொல்லியிருக்கலாம் என்ன தெரியுமா, இந்த இருபத்தோராம் தேதின்னு சொல்லாம இன்னொரு நாளா சொல்லியிருக்கலாம். அப்போ காத்து கொண்டு சரி இருந்திருக்கலாம், நாம் அதை பேசியிருக்கலாம். அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற திட்டத்தில் இந்த ஆக்சிடென்ட்களை தடுக்கிறதுக்காக வேண்டி, மக்கள் ஆக்சிடென்டால சாகுதுன்றதை நிப்பாட்டுறதுக்காக வேண்டி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் பலவிதமான விஷயங்கள் இருந்துச்சு. அதுக்குள்ள எத்தனை எத்தனையோ மக்கள் இந்த வெயிலுக்காக வேண்டி அடிச்ச இந்த சன்வைசரை கலட்டினது, அவங்க ஆசையா பூட்டி இருந்த சில அலங்கார பொருட்களை உடைச்சது, கலட்டினது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதுவும் ஒரு குற்றமான ஒரு விஷயம், விளங்கிட்டா? அதே மாதிரி உண்மையாகவே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த யானைக்காக வேண்டி இந்த பனி விழுற ஏரியாக்களுக்குள்ள ஒரு நல்ல பெரிய லைட் ஒன்று தேவை. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு லைட்டை அடிச்சு வச்சிருந்தா எல்லா சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்துறதுக்காக வேண்டி இல்லை, இப்படி அவசரமான ஒரு சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துறதுக்காக வேண்டி லைட்டுகள் தேவை. அந்த லைட்டை பாவிக்க கூடாது. பஸ்ஸில் வரும்போது எது வந்துச்சோ அது மட்டும்தானே பஸ்ஸில் இருக்கணும். ஆட்டோட வரும்போது எந்த லைட் இருந்துச்சோ அந்த ஆட்டோ மட்டும்தான் வரணும். பைக்கோட எந்த லைட் வந்துச்சோ அந்த லைட் மட்டும்தான் வரணும். வேற ஒன்றும் பூட்டக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கு தடக்கொலை எழுதி அதாவது பல விஷயங்களை செய்து மக்களை கஷ்டத்துக்குள்ளாக்கினாங்க. இதுவும் அரசாங்கம் செய்த ஒரு பிழை. விளங்கிட்டா? இதுல பலர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, பலருக்கு மன உளைச்சலும் உள்ளாகி இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் Anura Kumara Dissanayake அவர்களுடைய அந்த திட்டம். அது திட்டத்தை செய்ய கொண்டு வந்திருந்தா போலீஸுக்கு அவர் உத்தரவு போட்டிருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம மற்ற மாதிரி விஷயங்களுக்கு நீங்க பிடிங்க அப்படின்னு அது சொல்லியிருக்கணும். ஆனா அதெல்லாம் செய்யாம விட்டது அவரது ஒரு தவறு. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கட்டாயமா சொல்லுங்க, நான் அதை தெரிஞ்சு கொள்றேன். ஏன்னா இப்ப என்னுடைய கருத்துக்களை நான் பொதுவாக சொல்றேன், மக்கள பக்கம் இருந்து பொதுவான ஒரு இடத்துல இருந்து. விளங்கிட்டா? மக்கள்லையும் சிலர் தவறு செய்யறவங்க இருந்தாங்கன்னா அதையும் நாம சொல்லி காட்டுவோம், அரசாங்கம் செஞ்சாலும் சொல்லி காட்டுவோம், எந்த கட்சி செய்தாலும் நாங்கள் பிழையே பிழைன்னு சொல்லுவோம், சரியே சரின்னு சொல்லுவோம், பாராட்ட வேண்டியது பாராட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் Anura Kumara Dissanayake அவர்கள் பாராட்ட வேண்டிய பல விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. ஆனா செய்த தவறுகள் இந்த ரெண்டும் என்ற கண்ணுக்கு பட்டுச்சு. அடுத்தது இன்னொரு தவறு இருக்குது, விளங்கிட்டா? இன்னும் ஒரே ஒரு தவறு என்னன்னு சொன்னா, இது முக்கியமான ஒரு தவறு, Anura Kumara Dissanayake அவர்கள் செய்த முக்கியமான ஒரு தவறு இதுதான். என்னது என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இருந்த அசோக சபமால் ரன்வல அப்படின்னு ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? இவர்தான் முதலாவது இந்த Anura Kumara Dissanayake அவர்களுடைய ஆட்சி பார்லமன்றம் கூடப்பட்டதுக்கு பிறகு அவர்தான் சபாநாயகராக என்ன செஞ்சாங்க, யாரு ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிரதமர் அவர்கள் அவங்களுடைய பேரை முன் வச்சு அதுக்கு பிறகு அதெல்லாம் ஆமோதிச்சு அவரை சபாநாயகர் ஆக்கினாங்க. இதுல இந்த தொப்பி பிரச்சனை வந்துருந்துச்சு. இவருக்கு ஒரு பேராசிரியர் பட்டம் ஒன்று இருந்துச்சு, ப்ரொஃபசர் பட்டம் ஒன்று இருந்துச்சு. இந்த ப்ரொஃபசர் பட்டம் உண்மைதானா அப்படின்றதுக்காக வேண்டி, அதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அவங்க பல கட்சிகளால் சில சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க, மக்களும் இதை கேள்வி கேட்டிருந்தாங்க. சோசியல் மீடியாக்கள் இது சம்பந்தமாக விமர்சனம் போயிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் இதை நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க இதுவரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. அப்போ இவங்க பொய் சொல்லிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி பொய் சொன்னாலும் எங்கட கட்சியில பொய் சொல்லக்கூடியவங்க, ஊழல் செய்யக்கூடியவங்க யாராவது இருந்தா கை நீட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி Anura Kumara Dissanayake அவர்கள் சவால் விட்டாங்க. அப்படியாப்பட்டவங்களை நாங்க எங்கட கட்சியில வச்சுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. எனவே அசோக ரன்மல் அசோக சபமால் ரன்வல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முன் முதல் ஆரம்பத்தில் இருந்த இந்த சபாநாயகராக இருந்த இவரை அந்த கட்சியிலிருந்து விலகிட்டாங்களா? இல்லை. அப்ப அதுவும் மக்களுக்கு செய்த துரோகம். அப்ப மூன்று துரோகத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், மூணு பொய்கள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா பத்துக்கும் பதினஞ்சுக்கும் மேலதிகமான நலவுகளையும் நான் கண்டிருக்கிறேன். எல்லா வகை வகையிலும் நான் சொல்லணும், சரியான விஷயங்களும் இருக்குது, பிழையான இந்த விஷயங்கள் இருக்குது. இது கருத்து சுதந்திர உரிமையின்படி, என்னுடைய நான் தகவல் அறிஞ்சு கொள்ற உரிமையின்படி, மக்களுக்கு உண்மையை சொல்லி காட்டுன்ற உரிமையின்படி, இது தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாம, என்னது தீவிரவாதத்தை மக்கள்ற மனசுல நான் நுழைக்காம, ஜாதிவாதத்தை அதாவது இனவாதத்தை நான் உண்டாக்காம, நாட்டில் இருக்கக்கூடிய அமைதிக்கு பாதகம் ஏற்படாத வகையில என்னுடைய கருத்துக்களை நான் தெளிவான முறையில் சுதந்திரமாக நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்க. அரசாங்க அதிகாரிகள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தா நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி ஜனாதிபதிக்கு அனுப்பி விடுங்க. ஜனாதிபதி இதுக்கு பதில் சொல்லணும். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.